அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பஹ்ரைனில் உள்ள அன்னை தமிழ் மன்றம் நடத்திய பொங்கல் விழா நிகழ்ச்சியை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அன்னை தமிழ் மன்றம் எப்போதுமே பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடுவது வழக்கமாக கடைபிடிச்சிட்டு வராங்க. எப்போதும் இல்லாமல் இந்த வருஷம் அருமையாக வரவேற்பு இடம் கூட ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. பொங்கலும் கூட ரொம்ப காலையில் வச்சு இறக்கி பொங்கல் பால் பொங்கி அந்த சாமி கும்பிட்ற இடத்துக்கு எல்லாமே தயார் நிலையில் வச்சுருந்தாங்க. ஸோ அதிக வேகமான மக்கள் கூட்டம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருந்தது. ஸோ வெள்ளிக்கிழமை பொழுதுங்கிறதுனால அனைவருக்கும் விடுமுறை. ஆகையினால் நம்ம தமிழ் மக்கள் மட்டும் இல்லாமல் இங்கே உள்ள மற்ற மாநிலத்து மக்களுமே அந்த இடத்துக்கு வந்து ஒரு விழா கோலங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக அனைவருமே வந்து கலந்து கொள்வது வழக்கமான ஒன்றாக இருக்கும். ஸோ சாமி கும்பிடுவதற்கு ரெடியான வேலைகளை எல்லாமே பார்த்துட்ருக்காங்க இங்கே உள்ள இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்கள். ஒரு பக்கம் பிள்ளைகள் எல்லாம் வந்து ஓடி ஆடி விளையாடி கொண்டு இருக்கிறாங்க, விளையாட்டு போட்டிக்கு ஆயத்தமாகி கொண்டு இருக்கிறாங்க. அவ்வப்போது வந்து சாப்பாடுகளுடைய ஏற்பாடு வந்து அதனுடைய வாகனத்தில் கொண்டுட்டு வந்து சாப்பாடுகளை இறக்கி கொண்டு இருந்தாங்க. சீஃப் கெஸ்ட்டுகளை வரவழைப்பதற்கான ஒவ்வொரு நிர்வாகிகளும் தங்களை தயார்படுத்தி கொண்டிருந்தாங்க. விளையாட்டு போட்டிகளை நடத்துவதற்கு பல நிர்வாகிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த வருஷம் வந்து எப்போதும் இல்லாத டிஜேயும் வச்சுருந்தாங்க. ரொம்பவே அருமையாக இருந்தது. டிஜே இசையோட நல்ல ஒரு காமெடியான இதுகளையெல்லாம் போட்டிருந்தாங்க. செந்தில் வடிவேல் காமெடி இதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி ஆங்கரிங் பண்ணவங்க எப்போதுமே பண்ணக்கூடிய இரண்டு நபர்கள் தான், அவங்களும் சிறப்பாக எப்பவும் பண்ணியிருந்தாங்க. பொதுவாக அன்னை தமிழ் மன்றத்தில் வந்து இந்த மாதிரியான சிலைகளை வடிவமைப்பு அந்த புகைப்படம் எடுப்பதற்காக ஒரு நல்ல ஒரு இதாக கடைபிடிச்சிட்டு வருவாங்க. திருவள்ளுவர் சிலை, அதே மாதிரி ஏழை விவசாய குடில் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி மஞ்சு விரட்டு ஜல்லிக்கட்டை நினைவூட்டும் விதமாக மஞ்சு விரட்டு காளைகளை பண்ணியிருந்தாங்க. விவசாயத்தை இது பண்ணுறதுக்கு விதமான விவசாயத்துக்கான ஒரு புகைப்படம், இப்படி பல வகையான புகைப்படம் எடுப்பதற்கான எல்லா வகையான இதுகளையும் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே அருமையாக இருந்தது. வந்தவங்க அனைவரும் கூட அங்கங்கே நின்று அதுகளை வந்து உற்சாகத்தோடு பார்த்து ரசித்து தங்களையும் நிப்பாட்டி புகைப்படம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ சாமி கும்பிடுவதற்கு நேரம் ஆயிடுச்சு. அந்த கால நேரம் பார்த்து இந்த பொங்கல், அந்த சூரிய பகவானுக்கு படைக்கப்பட்ட அந்த பொங்கலை எடுத்து தீபங்களை ஏற்றி மணி அடித்து இது எல்லாருமே ஒன்றா நின்று அந்த நேரத்தில் சமத்துவ பொங்கல் போல் கொண்டாடிட்டு இருந்தது ஒரு அருமையான ஒரு நிகழ்வு.
அன்னை தமிழ் மன்றத்தின் உறுப்பினர்களும் மற்ற சக மக்களும் ஒன்றாக இணைந்து இந்த விழாவை சிறப்பாக செயல்பட்டு அற்புதமாக கொண்டாடுறாங்கிறது உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நம்ம பஹ்ரைனில் உள்ள இப்படிப்பட்ட தமிழ் சங்கங்கள், தமிழ் மன்றங்கள் இங்கே உள்ள மக்களுக்கு ஒரு சோர்வையும் நம்மளும் வந்து அயல்நாடுகளை வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு அந்நியத்தை ஏற்படுத்தாமல் நம்ம தமிழ்நாட்டில் தாயகத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு நினைவை ஊட்டுற மாதிரியான விஷயத்தை இந்த மன்றங்கள், சங்கங்கள் மூலியமாக, நம்ம தமிழ் சங்கங்கள் மூலியமாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. உண்மையிலே இவர்களுக்கு நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். உண்மையிலே அனைவருக்கும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களையும் நமது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்குவோம். ஸோ நீங்களும் சாமி கும்பிடுங்க. ஊரில் எப்படி செய்கிறாங்களோ அதே மாதிரி மணி அடித்து பொங்கல் வைத்து அற்புதமான முறையில் அனைவருமே வந்து ஒன்றா நின்று கொண்டாடுறாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படி நம் தமிழ் மக்கள் வந்து ஒன்று சேர்ந்து இணைந்து ஒற்றுமையாக இந்த சமத்துவ பொங்கலை நடத்துறது மற்ற மாநிலத்தவர் வந்து பார்த்து அதை வியந்து பார்க்குறாங்க. ஸோ ஒவ்வொரு மக்களும் வந்து மகளிர்களும் கோல போட்டி போட்டிருக்காங்க. அந்த கோலத்தை நீங்களும் பாருங்கள்.
கோல போட்டியை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். செம்மையாக போட்டிருந்தாங்க, எல்லாமே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு, அட்ராக்டிவாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு கோலமும் கூட எல்லாமே வித்தியாசமான கோலங்களாக இருந்தது. இதுக்கு இந்த கோலத்துக்கு வந்து சிறப்பு போட்டியாக சிறப்பு பரிசும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தோம்னா குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டி ஆரம்பித்தாச்சு. இந்த விளையாட்டு போட்டியில் பார்த்தோம்னா இந்த வருடம் வந்து ஒரு புதுவிதமான கப்பில் வந்து ஒரு பந்தை இந்த பக்கம் ரெண்டு கப்பை வச்சுட்டு ஒரு பந்தை இந்த பக்கம் அந்த பக்கமும் கப்பில் மாற்றிக்கிட்டே இருக்கணும். அது விழுகாமல் நம்ம அந்த பந்தை விழுகாமல் அந்த கப்பில் பிடிக்கணும் அப்படிங்கிறதான் போட்டி. இந்த கப்புலேருந்து பந்து விழுந்துச்சுன்னா அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் பாருங்கள்.
குழந்தைகளுக்கான விளையாட்டு போட்டி முடிஞ்சிச்சு. அடுத்து மகளிருக்கான இந்த கப்பில் வந்து பந்தை பிடிக்கிற போட்டி வச்சுருக்காங்க. ஸோ அதையும் பாருங்கள், ரொம்பவே ஃபன்னாக இருக்குது. இதுக்கடையிலே மக்கள் எல்லாருமே செல்ஃபி எடுத்துகிட்டே இருக்கிறாங்க.
வித்தியாசமான போட்டியாக இருந்துச்சு. பெண்களும் கூட ரொம்பவே நல்லா விளாண்டாங்க. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா ஆண்களுக்கான இந்த பந்து கப்பு போட்டி வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். துவக்க விளையாட்டு போட்டிகள் நடந்து கொண்டிருக்கும்போது விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக வந்த அவர்களை நம்ம எப்படி பொங்க வைக்கிறோம், என்ன மாதிரியெல்லாம் படையல் பண்ணுறோம், எப்படி சாமி கும்பிட்றோம், பொங்கல் வைக்கிறதை பற்றி என்ன, அதனுடைய வாழையடி வாழை என்ன, அதனோட வரலாறு என்ன அப்படிங்கிறதெல்லாம் எடுத்து சொல்கிறது மாதிரி இந்த மன்றத்தின் உறுப்பினர்கள் அவர்களை விருந்தினர்களை கூட்டிகிட்டு போயிட்டு ஸோ அங்கே போயிட்டு சின்னதாக ஒரு அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த பனைகளெல்லாம் காட்டி இந்த மாதிரி தான் நாங்கள் தமிழர்கள் கொண்டாடுகிறோங்கிறத வந்து எடுத்து சொல்கிறாங்க. அவங்கள்ட்ட எடுத்து சொல்லிவிட்டு மறுபடியும் மேடைக்கு அழைத்து சொல்லும்போது தான் பார்த்துட்ருக்கீங்க.
வருகை தந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களையும் அன்னை தமிழ் மன்றத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்று இந்த விழா மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் மற்றும் இந்த போட்டிகள் குழந்தைகள் பெரியவர்களுக்கு நடைபெறும் போட்டிகள் வெகு சிறப்பாக நடைபெற்று இந்த விழாவானது கோலாகலமான விழாவாக நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்துள்ள அனைத்து உறவுகளையும் அன்னை தமிழ் மன்றம் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறது. நன்றி.
அன்னை தமிழ் மன்றம் பொங்கல் விழாவில் ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தோம்னா, பெண்கள் எல்லாம் கூடி முளைப்பாரி எடுத்துகிட்டு வந்து அந்த முளைப்பாரியை வந்து ஒரு இடத்துல வச்சு பெண்கள்லாம் வந்து கும்மி நடனம் ஆடுவாங்க. ஸோ அவங்களாம் பயிரிட்டு முளைச்ச இந்த முளைப்பாரியை அதையும் பாருங்கள். கும்மி நடனத்தையும் பார்த்து நீங்களும் மகிழுங்கள்.
ஆண்களுக்கான கயிறு இழுத்தல் போட்டி கொஞ்சம் தான் கவர் பண்ண முடிஞ்சுச்சு, அதையும் பாருங்கள். அதை தொடர்ந்து பெண்களுக்கான கயிறு இழுத்தல் போட்டியும் வச்சாங்க. ஸோ அதையும் கொஞ்சமாக கவர் பண்ணியிருக்கோம், அதையும் நீங்கள் பாருங்கள். பெண்களுக்கான கயிறு இழுத்தல் போட்டியில் வந்து கன்னியாகுமரி டீம் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஆரவாரத்தோடு உற்சாகத்தோடு இருந்தாங்க, அதை தான் பார்த்தோம். இந்த பக்கம் பார்த்தோம்னா மதிய உணவு, இலவச மதிய உணவு அன்னை தமிழ் மன்றத்தால் நடத்தப்படும் இந்த பொங்கல் விழாவில் குழந்தைகளுக்கு வந்து வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கும் மற்றும் விளையாட்டுப் போட்டியில் இது பண்ணவர்களுக்கும் கோலப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு எல்லோருக்குமே வந்து பரிசுகள் வழங்கப்படுது.
3 to 5 years போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற குழந்தைகள் மூன்றாம் பரிசு ஹரிதித்யாவேல், இரண்டாம் பரிசு அக்ஷர அஸ்விதா கிருஷ்ணன். குழந்தையை கைத்தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. 3ல இருந்து 5 வயசு குழந்தை வெற்றி பெற்றிருக்காங்க பொழுது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். Well done, well done Saridithyavel, வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு அன்னை தமிழ் மன்றம் முதல் பரிசு ரீவா செபஸ்டோவுக்கு அன்னை தமிழ் மன்றம் கௌரவிக்கிறது.
தம்பி நகர்ந்து நின்னுப்பா, நகர்ந்து நில்லுங்க. இரண்டாம் பரிசு அபர்ணா. அபர்ணா எங்க இருக்கிறீங்க? மூன்றாம் பரிசு வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு அங்க பாரு. வெற்றி பெற்ற முதல் பரிசு தேவா. இரண்டாம் பரிசு முகமது ஷராபத். முகமது ஷராபத் வாங்க. மூன்றாம் பரிசு இரண்டு குழந்தைகள் யஷ்வந்த் அண்ட் அனஷ். வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு அன்னை தமிழ் மன்றம் வாழ்த்தி வரவேற்கிறது. கொஞ்சம் குழந்தைகளுக்கு வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள். நன்றி திருமதி மஞ்சு அவர்களுக்கு அன்னை தமிழ் மன்றத்தின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மதுமிதா அன்னை தமிழ் மன்றத்தின் மனமார்ந்த வாழ்த்துக்கள் திருமதி மதுமிதா அவர்களுக்கு. மூன்றாம் பரிசு திருமதி கவிதா. திருமதி கவிதா அவர்களை அன்னை தமிழ் மன்றம் மனமாற வாழ்த்துகிறது. அர்ச்சனா அவர்களுக்கு அன்னை தமிழ் மன்றத்தின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இரண்டாம் பரிசு குழந்தை அவர்களுக்கு அன்னை தமிழ் மன்றத்தின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மூன்றாம் பரிசு விஷ்ணுவர்தன். வாங்க விஷ்ணுவர்தன், வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற குழந்தைகள் அனைவருக்கும் அன்னை தமிழ் மன்றத்தின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இரண்டாம் பரிசு விருதுநகர் தமிழ் மன்றத்தின் வாழ்த்துக்கள். வெற்றி பெற்ற குழந்தைகள் அனைவருக்கும் அன்னை தமிழ் மன்றத்தின் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இரண்டாம் பரிசு சிவரஞ்சன். மூன்றாம் பரிசு அக்ஷரா. அக்ஷரா தற்பொழுது பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. ஒண்ணு ஒண்ணா கொடுங்க. பரிசுகள் வழங்கி கௌரவிக்கிறது. Okay okay. Akshara அவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. வெற்றி பெற்ற குழந்தைகள் அனைவருக்கும் அன்னை தமிழ் மன்றத்தின் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஹார்ட் பலூன், இதுக்கெல்லாம் தமிழ்ல பேர் கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். அன்னை தமிழ் மன்றம் பரிசுகளை கொடுத்து கௌரவிக்கிறது. இரண்டாவது பரிசு ஜோஷ்வா கௌரவிக்கிறது. குழந்தைகள் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு தங்களுடைய தனித்திறமைகளை வெளிப்படுத்த வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கிறோம்.
விக்னேஷ் கிட்ட அவர்களுக்கு எங்கள் அன்னை தமிழ் மன்றத்தின் கலை இலக்கியத்துறை செயலாளர் மற்றும் விளையாட்டுத்துறை பொறுப்பாளர் திரு லட்சுமணன் அவர்கள் பரிசு வழங்கி கௌரவிப்பார்.
அன்னை தமிழ் மன்றம் நடத்திய பொங்கல் விழா ரொம்பவே சூப்பராக இருந்தது. நல்லாவே சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாடும் கூட ஏற்பாடு நல்லா பண்ணியிருந்தாங்க. வந்திருந்த மக்களும் சரி மற்றும் இளைஞர்களும் சரி, இங்கே உள்ள குழந்தைகளும் சரி, எல்லோருமே உற்சாகத்தோடு ஆரவாரத்தோடு இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுறது பார்க்க முடிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லாமல் நிறைய நடனங்கள் இருந்தது. அதே மாதிரி பொய்க்கால் ஆட்டம், மயிலாட்டம் இந்த மாதிரியான இதுகள்லாம் இருந்தது. நிறைய சாங்ஸ் இருந்ததுனால காப்பிரைட் ஆகும், நம்ம அப்லோட் பண்ண முடியல. அதனால் தொடர்ச்சி அவங்களுடைய ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை.